அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை பகுதியில் முதல்வர் வருகையை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி முழுவதும் சாலைகளை மறித்து திமுக கொடிக்கம்பங்களானது அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்துக்கும் வாகன ஓட்டிகளும் பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர். அண்மை செய்தியில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாலைகளை மறித்து திமுக கொடிக்கம்பங்களும் தடுப்பு வேலிகளும் அமைக்கப்பட்டுள்ளதால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். நெல்லை மாநகராட்சி பகுதியில் தற்போது முதல்வர் வருகையை முன்னிட்டு சாலையின் இரு மருங்கிலும் திமுகவினர் அராஜக செயலில் ஈடுபட்டு கொடி கம்பங்களை நட்டு வைத்துள்ளனர். இதனால் போக்குவரத்திற்கு பல்வேறு இடையூறு ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நெல்லையிலிருந்து நமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா, நெல்லை மாவட்டத்தில் நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய 2 தினங்கள் அரசு நிகழ்ச்சி மற்றும் திமுக கட்சியின் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை வர உள்ளார். இந்த நிலையில் மேலும் திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பாளையங்கோட்டை உள்ள மார்க்கெட், காந்தி மார்க்கெட்டோட புதிய அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டப்பட்டுள்ள அந்த கட்டிடத்தையும் திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் அவர் வருவதை ஒட்டி திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட சமாதானபுரம், நீதிமன்றம், KTC நகர், பாளையங்கோட்டை மார்க்கெட், முருகன்குறிச்சி, வண்ணார்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் சாலைகளின் இருபுறங்களிலும் காவல்துறையிடம் எந்தவித ஒரு அனுமதியும் வாங்காமல் தற்போது திமுக கொடி என்பது கட்டப்பட்டு கொண்டு வந்து வருகிறது. மேலும் நெல்லை மாநகராட்சி பகுதி அனைத்துமே குறுகியான பாதையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அங்கே அந்தந்த பகுதியில் தடுப்பு வேலிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் அந்த தடுப்பு வேலிகள் அமைக்கப்படுவதன் மூலமாக தற்போது போக்குவரத்து பாதிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக ஏற்பட்டுள்ளது. மேலும் சற்று முன் நடப்பட்டுள்ள கொடிக்கம்பங்கள் கூட காற்றில் பல கொடிக்கம்பங்கள் கீழே விழுந்து விழக்கூடிய நிலையில இருக்கிறது. ஏன்னா விழக்கூடிய நிலைமை கூட பாளையங்கோட்டை உள்ள பள்ளிகளுக்கு அருகில் தான் அதிகமான அந்த கொடிக்கம்பங்கள் கீழே விழுந்து கிடக்கிறது. ஏனென்றால் பள்ளிகளில் இருந்து மாணவ மாணவிகள் வரும்போதே அவர்கள் மேலே விழக்கூடிய சூழ்நிலையிலால் தான் அந்த இரு புறத்திலும் கட்டப்பட்டுள்ள கொடி கம்பங்கள் அந்த காற்றில் வேகமாக அடிப்பதன் காரணமாக கீழே விழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. மேலும் பாளையங்கோட்டை மார்க்கெட் உள்ள காந்தி மார்க்கெட் பகுதியில் வந்து நேரடியாக ஒரே பாதை, ஏன்னா திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்குள் வர வேண்டும் என்றால் பாளையங்கோட்டையிலிருந்து மார்க்கெட் வழியாக தான் நெல்லை சந்திப்புக்கு வர வேண்டும். தற்போது அந்த பாளையங்கோட்டை மார்க்கெட் வந்து நாளை மாலை வந்து திறக்கப்படுவதை ஒட்டி அந்த பிரதான சாலை முழுவதுமே வந்து அடைக்கப்பட்டுள்ளன. அந்த சாலைகளில் பொதுமக்கள் யாரும் செல்லாதவாறு பேரிகேட் மூலமாக அந்த காவல்துறையினர் மற்றும் திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகம் அதை வந்து வழிமறித்ததன் காரணமாக அங்கு வரக்கூடிய கனரக வாகனங்கள், பேருந்துகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள், கார்கள் ஆகிய அனைத்துமே அந்த தெற்கு பஜார் வழியாக செல்லக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. தெற்கு பஜார் பகுதி முழுவதுமே பள்ளிகள் மிக நிறைந்த பகுதியாக உள்ளன. ஏன்னா மாலை வேளைகளில் பள்ளிகள் விடும்போது அந்த குறுகியலான பாதையில் கனரக வாகனங்கள் கூட அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் கூட இயக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே தற்போது வரை போக்குவரத்து நெரிசல் என்று காணப்படுகின்றன. மார்க்கெட் பகுதியில் பல்வேறு இடங்களில் கனரக வாகனங்கள் மற்றும் எந்த வாகனங்களுக்கும் அனுமதி இல்லாத காரணத்தின் காரணமாக பாளையங்கோட்டை மார்க்கெட் பகுதியிலிருந்து வண்ணாரப்பேட்டை வரை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக திருநெல்வேலியிலிருந்து பாளையங்கோட்டை மார்க்கெட்டை கடந்து செல்லக்கூடிய பல்வேறு கிராமங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளும் முற்றிலுமாக அந்தந்த பகுதியிலே ஆமை வேகத்தில் தான் நகர்ந்து செல்லக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. ஏன்னா மாலை வேளைகளில் தங்களது குழந்தைகள் பள்ளிகளை முடித்துக் கொண்டு பல்வேறு கிராமங்களுக்கும் செல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் இது போன்ற திமுகவினர் நடத்தி வருகின்ற போக்குவரத்து நெரிசல் மற்றும் பல்வேறு இடங்களில் எந்தவித ஒரு அனுமதியும் இல்லாமல் தடுப்பு வேலிகள் மற்றும் கொடிகள் அமைக்கப்பட்டதன் மூலமாக அந்த போக்குவரத்து நெரிசலும் அதிகமாக காணப்படுகிறது. பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் வீடு திரும்புவதற்கு உரிய நேரத்தில் செல்ல முடியாமல் அவதிப்பட்டுக் கொண்டு வருகிறார்கள். மேலும் தற்போது இது போன்ற அதிகமான போக்குவரத்து இருப்பதன் காரணமாக சில கிராம பகுதிக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டதன் காரணமாக மாணவர்களும் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள்.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.